ஒரு சாமியார் இப்படி போகிறான் சார், சாமியார் போகிறான், பின்னால் அவன் சிஷ்யம் போகிறான், ரெண்டு பேரும் போகிறான். ஆற்றுல இறங்கி அக்கறைக்கு போகணும். அங்கே ஒரு பெரிய மாநாட்டில் இவர் பேசுகிறதுக்கு போகிறார் சாமியார். அவர் சிஷ்யன் பின்னால் அவருக்கு எல்லாம் தூக்கிட்டு போகிறார். ஆற்றுல இறங்குற போது ஒரு பெண் வந்தா, இளம் பெண், அழகான பெண் வந்தா. சாமியார்கிட்ட பெரிய சாமி குருசாமி அதுக்கிட்ட கேட்டா, சாமி அக்கறையில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, போகணும், தண்ணி ஜாஸ்தியாக போகுது, என்னால் நீச்சல்லாம் எனக்கு தெரியாது, கொஞ்சம் என்னை அக்கறையில் கொண்டு விட்டுறீங்களா, இங்கே வேறு யாரையுமே பார்க்க முடியல ஐயா, அதனால் நீங்கள் சாமி என்னை கொஞ்சம் உதவி செய்கிறீங்களான்னு. அந்த பெரிய சாமிக்கு வந்துச்சு கோபம். ஏய், நான் யாருன்னா சாமி, சாமியார்கிட்ட வந்து ஒரு பொம்பளை என்னை கொண்டு அக்கறையில் விடுன்னு சொல்றிய, உன்னை நான் தொட்டு தூக்கிட்டு போவேனா, நான் துறவி, என்னை ஆய்வுன்னு கத்துறான். அவ பார்த்தா, ஐயா முடிஞ்சா அழைச்சிட்டு போ, இல்லைன்னா விடு, அதுக்கு ஏன் கத்துற அப்படின்ட்டு சின்ன சாமியை பார்த்தா, சாமி நீ என்ன சரி, நீயாவது கொஞ்சம் விடியா அப்படின்னு. சின்ன சாமி பார்த்தான், வாம்மான்னு, நீ வா கையை பிடிச்சிட்டு வான்னா. போனால் தண்ணி ஜாஸ்தியாக விட்டு நனைஞ்சுட்டா, அப்படியே பிடிச்சி தூக்கி தோளில் போட்டான். பெரிய சாமி திரும்பி பார்த்தான், ஏ நம்ம பய சிஷ்ய பய உடம்பெல்லாம் நனைஞ்சி இருக்கா, அவளை தூக்கி தோளில் போட்டு வர்றான், நம்மளே இந்த வேலையை செஞ்சுருக்கலாமோ, ஆ நம்ம சான்ஸை விட்டு இந்த பையன் பிடிச்சிட்டான் அப்படின்ட்டு சாமி என்ன பண்ணுறான், திரும்பி அறிவு இருக்காடா உனக்கு, நீ எல்லாம் ஒரு சாமியாடா, ஆ ஒரு சாமியார்னு வந்துவிட்டு ஒரு பொம்பளையை தொட்டு தூக்குறிய, அறிவில்லை உனக்கு, அந்த நாயை இந்த நாயன்ட்டு. இவன் ஒன்றுமே கவலைப்படல, அவன் மட்டும் கொண்டு போனால் பத்திரமா கொண்டு அக்கறையில் விட்டான். திரும்பி திரும்பி பார்த்து திட்டுறான், நாயே நீ எல்லாம் ஏன்டா சாமியார் ஆகுற அப்படி இப்படின்னா. அதுக்கு ஒன்றும் சொல்ல விட்டு அவ போம்மா நீ போம்மான்னா போயிட்டான். போய் அந்த இதுக்கு மகாநாடு நடக்கிற இடத்துக்கு போகிறான். திரும்பி திரும்பி திட்டிக்கிட்டே போகிறான். மகாநாட்டில் போய் பேச போனவன் இதையே பேசுகிறான். சாமியார்லாம் ரொம்ப கெட்டுப்புட்டான்னு பாருங்கள், என் கூட வந்து பய இதுமாரி ஒரு பொம்பளைய தொட்டு தூக்கிட்டு இது மாதிரிலாம் வந்தான் போனான் வந்தான்னு திட்டினான். ஏண்டா செஞ்சில நீ அப்படின்னா அவன் எழுந்திரிச்சான். சாமின்னா ஏன்னா அவளை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்களேன்னா.
அவன் தொட்டதெல்லாம் உண்மைதான், கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டான். அதை பற்றின நினைப்பே அவனுக்கு இல்லை. அவன் மனசுல எந்த விதமான களங்கமும் இல்லை. ஆனால் இந்த பையன் தொடலை, அது கூடவே இருக்கான். திருவள்ளுவர் சொல்றார், மனதில் குற்றமில்லாமல் இருப்பது தாண்டா அறம். தொட்டதுனாலே தப்பா போயிடாது. அவளை தூக்கி தோல்ல போட்டு வந்தது தப்பு இல்லை. ஆனா நீ தொடல, என்ன பயன், அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியடா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி இருக்கு பாருங்க, அற்புதமான கேள்வி. திருவள்ளுவர் அதை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து சொல்றார், மனதிலே குற்றமில்லாமல் இருக்க பழகிக்கோ. ஏன்னா மற்ற செயல்கள்லாம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், குற்றமில்லாத மனத்தோடு நீ எந்த செயலை செய்தாலும் அது சரியானதாக தான் இருக்கும். குற்றம் மட்டும் மனசுல இல்லைன்னா நீ அந்த பிள்ளைய அடிச்சினா அந்த பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்கு அடிச்சிருப்ப. எது நீ செய்தாலும் அன்பு, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். தெரியாதவன் தான் சொல்லுவான் அறத்துக்கு தான் அன்பு வேணும்னு. இல்லை, மரத்துக்கும் அன்பு தான் வேணும்னு சொன்னான். ஒரு வீர செயலை ஒருத்தன் செய்கிறான்னா மனதில் ஒரு அன்பு இல்லாமல் அதை செய்ய முடியாது. ஒன்று நாட்டுப்பற்று இருக்கணும், ஒரு மொழி பற்று இருக்கணும், அல்லது மனித நேயமாவது இருக்கணும். அவன் கஷ்டப்படுறான், அவனை போய் தூக்கி வைக்கிறான்.